வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. கத்திவாக்கம் நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் பேருந்துகள் மேம்பாலம் மீது போகிறது. இதனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் எண்ணூரில் இன்று நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி கத்திவாக்கம் மேம்பாலம் பக்கத்தில் உள்ள சர்வீஸ் சாலை ஓராண்டு காலமாக பராமரிப்பு செய்யப்படவில்லை. சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் பேருந்துகள் சர்வீஸ் சாலையில் போகாமல் மேம்பாலத்தின் மீது போகிறது. எண்ணூர் அனல்மின் நிலையம் பேருந்து நிறுத்தம், கத்திவாக்கம் ரயில் நிலையம், இந்தியன் வங்கி, தபால் நிலையம், கோயில் துவக்கப்பள்ளி என பள்ளி மாணவர்கள், தொழிலாளர்கள் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டியுள்ளது. ஏராளமான மக்கள் நடமாட்டம் இருக்கின்ற சர்வீஸ் சாலை சீர் செய்து தர மாநகர பேருந்துகள் சர்வீஸ் சாலையில் போவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பொதுமக்களோடு இணைந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பகுதிக்குழு உறுப்பினர் கே. வெங்கட்டையா தலைமையில் எண்ணூர் அனல்மின் நிலையம் குடியிருப்பு 3 அருகில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி 10 நாட்களில் சாலைகள் சரி செய்து போக்குவரத்து வருவதற்கான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். சாலைகள் சீர் செய்வதில் காலதாமதம் செய்தால் அடுத்த கட்ட மறியலில் ஈடுபடுவதாக அறிவித்தனர். இதில் சிபிஎம் திருவொற்றியூர் வடக்கு பகுதி செயலாளர் கதிர்வேல், திருவொற்றியூர் பொது தொழிலாளர் சங்கம் பொதுச் செயலாளர் KR Muthusamy, கோயில் நிர்வாகி செல்வம், மாதுர சங்கம் AK Pushpa, பகுதிக்குழு உறுப்பினர் சுரேஷ் பாபு, தனலட்சுமி, கிருபா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அதனால் துண்டிக்கப்பட்டது. மழைநீர் கால்வாய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வருது இந்த ரோட்டில் காரு வருது, எல்லாம் வருது. அந்த ஃபோர்க் லிஃப்ட்லாம் நம்ம போக முடியுங்களா? நீங்கள் வந்து பஸ்ஸு வந்ததுன்னா நாங்கள் வயசானவங்க பஸ்ஸு இறங்கி இந்த கேட்டாண்டே நிற்கும். அப்போல்லாம் பஸ்ஸு நாங்கள் இறங்கி சந்தோஷமாக போனோம். இப்போ போக முடியல. அம்மா இருக்க சொல்லவும் நல்லா இருந்தது. இப்போ முதல்ல இருந்தவர் அவரும் நல்லா வச்சுருந்தாரு. இப்போ இருக்கும்போது வண்டி தான் வர மாட்டேங்குது. ஒரு வருஷ காலமாக இப்படி இருக்குது. கோவில் சிவா விஷ்ணு ஆலயம் இருக்குது, ஓம் சக்தி இருக்குது, இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, இங்கே பேங்க் இந்தியன் பேங்க் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாருக்கும் வசதி. நாங்கள் வரணும் போகணும், அதுதான் எங்களுக்கு. வேறு என்ன எங்களுக்கு வேணையா?
ஓகே.